வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்னைக்கு 15th September post market report பார்த்துடலாம். Market ஓப்பன் ஆன இடத்துல இருந்து எங்கேயுமே ஒரு பெரிய ஒரு மூவ்மெண்ட்டே இல்லை. ஜஸ்ட் ஒரு 30 பாயிண்ட் தான், not more than 30 points. 30 பாயிண்ட்டுக்குள்ளேயே தான் வந்து Market வந்து சஸ்டெயின் ஆகிட்டுருச்சு. அதாவது ரொம்ப உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் இதில் நாம் இன்னும் ஒரு விஷயத்த மெயினாக வந்து திங்க் பண்ணணும். என்னன்னா, இந்த ஹையர் லெவல்லையே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா, இன்னும் ஒரு 2 நாள் 3 நாளைக்கு சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு ஷார்ட் கவரிங் வந்தால் கூட அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலை வந்து பிரேக் பண்ணுறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல்லே வந்து ஹோல்ட் ஆகிட்டு இருக்குது. அங்கேருந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வரணும் அப்படின்னா ஒரு வெர்டிகலாக ஒரு 100 பாயிண்ட்ஸ் 150 பாயிண்ட்ஸ் இறங்கி இருந்துச்சு அப்படின்னா ஓகே, மறுபடியும் Market வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குன்னு சொல்லலாம். பட் இப்போ வந்து என்னென்னா ஹையர் லெவல்லே வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருந்திருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து 7 செஷன் கண்டினியூவாக வந்து ஹையில் க்ளோஸ் ஆன Market இன்றைக்கி வந்து டவுனில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஓகே, இன்றைக்கி போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு முக்கியமான ஈவெண்ட் என்ன, ஒரு Breakout stock. என்ன breakout stock? Nifty bank Nifty யோட support and resistance, நாளைக்கு வந்து Nifty யோடைய வீக்லி எக்ஸ்பிரி, OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தாலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்தலாம். அதான் லாஸ்ட் ஃப்ரைடே வந்து யூஎஸ் Market மிக்சடு ட்ரெண்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. Nasdaq இண்டெக்ஸ் வந்து ரெக்கார்டு ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதான் 0.45% ஹையில் போயிருக்குது. டோ ஜோன்ஸ் வந்து 0.6% டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. S&P 500 ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. பட் இப்போ வந்து என்விடியா ஆல்மோஸ்ட் 3% டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதாவது சைனாவுக்கு வந்து 100% டேரிஃப் போடுங்க அப்படின்ட்டு நேட்டோ கண்ட்ரிங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து யூஎஸ் பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தாரு. இப்போ வந்து சைனா வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, என்விடியா வந்து சைனாவுடைய ஆன்டி மோனோபோலி லாவை வந்து வயலேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதனால வந்து என்விடியா ஆல்மோஸ்ட் 3% வரையும் டவுனில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market டை பொறுத்தவரையும் எல்லாம் ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. Japanese Nikkei nearly 1%, Hang Seng index 0.2% and Shanghai index 0.3% ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty காலையிலேருந்து ஒரு 20-30 பாயிண்ட்ஸ் டவுனில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. பட் ஓப்பன் ஆனது ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் ஓப்பன் ஆச்சு. 25,080 ஓப்பன் ஆகிட்டு 25,130, அகைன் 25,070. ஸோ ஒரு 30 பாயிண்ட்டுக்குள்ளே தான் வந்து நம்ம Market வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு.
ஃபைனலாக வந்து Sensex 118 பாயிண்ட்ஸ் டவுனில் வந்து க்ளோஸ் ஆகுது. 0.15%, 81,785ல வந்து செட்டில் ஆகுது. Nifty 45 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆகுது. 0.18%, 25,069ல வந்து செட்டில் ஆயிருக்குது. ஓகேங்களா? செக்டார் வைஸ் பார்க்கும்போது consumer durables, auto, IT, pharma 0.5% nearly டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Capital goods, realty, power, telecom 0.5% to 2% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் இன்றைக்கி இருக்கிற போஸ்ட் Market ரிப்போர்ட். ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சுக்கிட்டேன். இன்றைக்கி வந்து இந்தியாவுடைய WP Inflation வந்துருக்குது. ஹோல்சேல் ப்ரைஸ் இண்டெக்ஸ் டேட்டா வந்துருக்குது. வந்திருக்கிற டேட்டா வந்து அதாவது மைனஸில் இருந்தது, இப்போ வந்து ப்ளஸுக்கு வந்துருச்சு. 0.52% வந்துருக்குது. இதே ப்ரீவியஸ் மந்த் வந்து -0.58 இருந்துச்சு ஆகஸ்ட் மந்த்து. பட் இப்போ வந்து ஸ்லைட்லி வந்து இன்க்ரீஸ் ஆகிடுது, 0.52% வந்துருக்குது. எல்என்டி வந்து 2500 to 5000 க்ரோருக்கு வந்து ஆர்டர் வந்து வின் பண்ணிக்கிறாங்க புல்லட் ட்ரெயின். அதுக்கு அடுத்ததாக வந்து யதார்த் ஹாஸ்பிட்டல் வந்து இன்றைக்கி வந்து நியர்லி 4% ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஆக்ராவில் இருக்கிற சாந்தி வெட் ஹாஸ்பிட்டல் அவங்கள வந்து டேக் ஓவர் பண்ணிக்கிறாங்க 100% ஸ்டேக்கு. அதனுடைய வேல்யூ 260 crore. Already வந்து யதார்த் ஹாஸ்பிட்டல் வந்து நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க லாஸ்ட் குவார்டர். அதுக்கடுத்து வந்து கேஆர்பிஎல் இன்றைக்கி வந்து நியர்லி 10% டவுன் ஆயிருக்குது. அதனுடைய இண்டிபெண்ட் டைரக்டர் வந்து சௌத்ரி அவர் வந்து ரெசைனேஷன் பண்ணிக்கிறாரு. இன்றைக்கி வந்து வோடாஃபோன் ஐடியா வந்து நியர்லி 5% to 8% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த ஏஜிஆர் இஷ்யூ ஒன்று ஓடிட்டு இருக்குது. அந்த ஏஜிஆர் இஷ்யூ வந்து ஹியரிங் செப்டம்பர் 19 கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால் வந்து 9% இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இதுதான் பிறகு போஸ்ட் Market ரிப்போர்ட்டு. முக்கியமான ஈவெண்ட் எதுவும் இல்லை. இந்தியாவிலேருந்து WP Inflation தான் அது வந்துருச்சு. டியூஸ்டே பொறுத்தவரையும் ஈவினிங் யூஎஸ்ஏலேருந்து ரீட்டைல் சேல்ஸ் டேட்டா, யூஎஸ்ஏலேருந்து இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் டேட்டா வருது. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் Market 100 பாயிண்ட்ஸ் வந்து ஹையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. டவ் ஜோன்ஸு Nasdaq ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து என்விடியா வந்து நியர்லி 3% டவுனில் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, லைக் நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான் Nifty ஹையர் லெவலில் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து 40 பாயிண்ட்ஸ் டவுனில் தான் க்ளோஸ் ஆகுது. பட் எபவ் 25,000 அதுக்கு மேலே தான் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. அந்த லெவலில் தான் நான் சேஞ்ச் பண்ண விரும்பலை. 25,150 to 25,250 வரையும் ஒரு strong very crucial resistance zone. இந்த லெவலில் இன்னும் ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு எபவ் 25,000க்கு மேலே அரௌண்ட் 25,100ல சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஷார்ட் கவரிங் வந்துச்சு அப்படின்னா அந்த ஹையர் லெவலில் இருக்கிற ஸ்டாப் லாஸ் எல்லாமே யார் யார் ஷார்ட் க்ரியேட் பண்ணி ஓகே இதுதான் வந்து ஒரு Breakout அப்படின்ட்டு ஒரு ஷார்ட் ஸ்டாப் லாஸ் போட்டிருப்பாங்க. ஸோ அது எல்லாமே வந்து ட்ரிகர் பண்ணிட்டு Market ஏறும். பட் அது வந்து Market அட்லீஸ்ட் ஒரு 2-3 நாளைக்காவது எபவ் 25,000க்கு மேலே வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி க்ளோஸ் ஆகிறது வந்து என்னை பொறுத்தவரையும் ஒரு பாசிட்டிவ் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷர் வர கிடையாது. Market வந்து 25,100ல தான் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. சப்போஸ் 25,000க்கு கீழே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா லைக் ஒரு செல்லிங் ப்ரெஷர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. 24,750 வரையும் வரும். ஓகேங்களா? இப்போ OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது? ஒரு Breakout stock. அது என்ன Breakout stock அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கோகுல் அக்ரோ. அதனுடைய டெக்னிக்கல் என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Breakout stock என்ன அப்படின்னா கோகுல் அக்ரோ. இந்த கோகுல் அக்ரோவுடைய Breakout point என்ன அப்படின்னா 375 ருபீஸ். இந்த 375 ருபீஸ் டிசம்பர் 19 அன்னைக்கு வந்திருக்குது லாஸ்ட் இயர். ஸோ அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் Market இறங்கும்போது வந்தது 200 ருபீஸ் நியர்லி வந்துட்டு இப்போ அகைன் வந்து ஹைக்கு வந்துருக்குது. ஸோ இது வந்து இந்த லெவலில் வந்து பிரேக் பண்ணியிருக்குது. ப்ரீவியஸாக வந்த ஹையை வந்து பிரேக் பண்ணிவிட்டு நல்ல வால்யூம் நடந்திருக்குது. அதுதான் வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு. சம்டைம்ஸ் வந்து ஃப்ளாஷ் பிரேக் அவுட்லாம் நடக்கும். பட் இதில் பொறுத்தவரையும் நல்ல ஒரு வால்யூம் நடந்திருக்குது. இன்றைக்கி க்ளோஸ் ஆகிருக்கிறது கூட வந்து பார்க்கும்போது 393 அரௌண்டில் தான் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஹை வந்து 406 வரையும் போயிருக்குது ஆஃப்டர் my recommendation. So இந்த ஸ்டாக் வந்து பிரேக் அவுட்டுக்கு பை பண்ணலாம். எது வரையும் போகலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 450 ருபீஸ்லேருந்து 500 ருபீஸ் வரையுமே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பட் இதனுடைய ஸ்டாப் லாஸ் அப்படிங்கும்போது இந்த ரீசெண்டாக வந்த லோ, அதாவது ஸ்விங்கோட லோ அப்படின்னு பார்க்கும்போது 320 ருபீஸ். இந்த 320 ருபீஸுக்கு கீழே போகும்போது எக்ஸிட் ஆயிடணும். ஸோ இந்த பிரேக் அவுட்டு, ஸ்விங்கு இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பாக வந்து ஸ்டாப் லாஸ் வந்து மெயின்டைன் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் வருது அப்படின்னா விற்றுட்டு வெளியே வந்துடணும். இது வந்து தலைகீழாகவே தான் குதிப்பேன் அப்படின்ட்டு ஹோல்டு பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து ஃபண்டமெண்டலாக நான் வந்து பார்க்க முடியாது, ஜஸ்ட் ஒரு டெக்னிக்கல். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா overall open interest call and புட்டில் தான் ஈக்குவல் OpenInterest இருக்குது. ஸோ Market வந்து ஒரு ரேஞ்சில் தான் இருக்குது அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. 25,100 கால் அண்ட் புட்டில் ஆல்மோஸ்ட் ஈக்குவல் OpenInterest இருக்குது. 25,000 புட்டில் ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. ஆஸ் ஆஃப் now 25,000 கீழே க்ளோஸ் ஆகாது அப்படிங்கிற மாதிரி தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. பட் யாருக்கு தெரியும், லைவ் Market டில் என்ன வேணால் நடக்கலாம். ஸோ இந்த OpenInterest நாளைக்கு வந்து ஒரு மேஜர் ரோலாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய 15 மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்ருக்குறோம். அதாவது இந்த சூப்பர் ட்ரெண்டை பொறுத்தவரையும் க்ளோசிங்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நெகட்டிவ் சிக்னல் வந்துருக்குது. இங்கே பாருங்க சூப்பர் ட்ரெண்டில். ஓகே, நான் சூப்பர் ட்ரெண்டை பற்றி உங்ககிட்ட பேச கிடையாது. எனிவே இப்போ இன்ட்ராடே ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 25,120 தென் 25,150 இதுதான் வந்து இன்ட்ராடே ரெசிஸ்டன்ஸாக வந்து இண்டிகேட் பண்ணிகிட்டு இருக்குது.
25,150க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா 25,200 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்கிற ஒரு சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 25,040. 25,040க்கு கீழே வந்துச்சு அப்படின்னா 25,000ங்கிறது நெக்ஸ்ட் சப்போர்ட். சப்போஸ் 25,000க்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா 24,900 வரையும் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. Sensex என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 82,000. 82,000ங்கிறது ரெசிஸ்டன்ஸ். அதுக்கு மேலே போச்சுன்னா நல்லாயிருக்கும். சப்போஸ் இந்த லெவலுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா 81,700க்கு கீழே வந்துச்சு அப்படின்னா தென் 81,500 வரையும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா?
வாவ், இந்த இன்ஃப்ளூயன்சருக்கு 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஆமா, அதனால தான் நான் இவர் சொல்ற டிப்ஸ்ல பணம் போட போறேன்.
அதிக ஃபாலோயர்ஸ் இருந்தா அவர் சொல்ற நிதி ஆலோசனையும் சரியாயிடுமா?
ஆனா அவர் இலவசமா ஆலோசனை சொல்றாரே.
யோசிங்க. இலவச ஆலோசனைக்கு பின்னாடி அவருக்கு வேற ஏதாவது பலன் இருந்தா? மின்னுவதெல்லாம் பொன்னல்லன்னு சொல்லுவாங்க.
அதுவும் கரெக்ட் தான்.
ஆலோசனையை ஃபாலோவர்ஸை பார்த்து இல்ல, திறமையை பார்த்து கேளுங்க. அதோட SEBI registered investment advisor கிட்ட மட்டும் கேளுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.